ஹாய், வணக்கம் உறவுகளே. அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? இன்றைக்குமே வந்து நிறைய அன்பான இதயங்கள் இணைந்து கொண்டு நிறைய கவிதைகளை எம்மோடு பகிர்ந்திருக்கிறாங்க. வாங்க கேட்கலாம் என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க என்று. கேலோமேயா இணைந்து ஒரு அழகான கவிதை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். நாம் எப்படி வாழ்கின்றோம் என்பதை அறியாமலே உலகம் முதிர்க்கும் ஒற்றை சொல் அவனுக்கென்ன என்றும் அன்புடன் கேளுமே மேட்டூரணே என்று குறிப்பிட்டு இந்த ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். அதாவது எம்மை பார்க்கும் பொழுது மற்றவர்கள் வந்து எம்மை இப்படித்தான் நிறைய விடயங்களில் பேசுகின்றார்கள். இன்றைய காலகட்டத்தில் நாம் எப்படி வாழ்கிறோம் என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் அவனுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஸோ அதை தான் இன்றைய கவிதையில் வந்து கேலுமி ஐயா சொல்லிட்டு போயிருக்கிறாரு. மிகவும் சிறப்பாக இருந்தது. நன்றி ஐயா. அடுத்து இன்னொரு கவிதையும் எழுதி அனுப்பியிருக்கின்றார். எழுத நினைக்கின்றேன், வார்த்தைகள் கூட காலை வாரி விடுகின்றது. காலை வேலை பழிவாங்க இங்கு என்ன வேலை அமைய வேள் அவன் தாழ் காப்பு என்று அன்புடன் கேலோமி மேட்டூரணி என்று குறிப்பிட்டு இந்த கவிதையையும் நம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். நன்றி ஐயா உங்களுடைய இரண்டு கவிதைகளுக்கும். அடுத்து குமரேசன் ஐயா இணைந்திருக்கின்றார். கொரோனா காலத்தில் நான் எழுதிய கவிதை என்னை மிகவும் பாதித்த கவிதை என்று குறிப்பிட்டு இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார். ஆசிரியர் மௌன கதறல், கவிதை ரசிகன் குமரேசன். அன்று ஏன் இன்னும் விடியவில்லை என்று கவலைப்பட்டோம், இன்றும் கவலைப்படுகிறோம், ஏன் விடுகிறதோ என்று. எங்கள் காலை நேரம் திருமண வீட்டின் பரபரப்பில் முடியும். ஆனால் இன்று காலை நேரம் மட்டுமல்ல, எல்லா நேரமும் மயான அமைதி நிலையே நின்று கொண்டிருக்கிறது. நாங்கள் வீட்டில் இருந்தாலும் காலை எட்டு மணி ஆனால் பள்ளிக்கு புறப்படும் எங்கள் மனதை என்ன செய்தும் தடுக்க முடியவில்லை. எங்கள் மனம் பள்ளிக்கு சென்று பார்க்கும்போது வெறிச்சோடி போய் இருப்பதை கண்டி பொம்மி வரும் அழுகையை அடக்கப்படும் பாட்டிற்கே. அதை பாட்டிலும் வடிக்க முடியாது, ஏட்டிலும் எழுத முடியாது. கத்தாதீங்க கத்தாதீங்க என்ற கட்டளை இடுவோம் அன்று. ஆனால் அந்த கத்தல் சத்தத்திற்காக இன்று மனம் கதறி ஏங்குகிறதே.
படிக்கவில்லை என்று கோபத்தில் பிள்ளைகளை அடிக்கும்போது கண்ணீர் விட்டு அழுவார்கள். அதை பார்த்து கண்ணீர் விடாமல் நாங்களும் அழுதிருக்கிறோம். அன்று அழுவாமல் சேர்த்து வைத்த கண்ணீரை எல்லாம் இன்று யாரும் அடிக்காமலேயே அழுது செலவழிக்கிறோம். மனதில் எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் பள்ளிக்குள் கால் பட்டதும் ஒளிப்பட்டு மறையும். இருள் போல் எல்லா கவலைகளும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து விடுமே. அந்த நாள் என்று வருமோ? ஏசி ஏர்கூலர் பக்கத்தில் இருந்தாலும் மனம் என்னவோ பள்ளி மரங்களில் குளிர்ச்சிக்கே ஏங்குகிறது. எல்லாரும் செத்த பிறகுதான் சொர்க்கத்திற்கு போவார்கள். ஆனால் நாங்களோ உயிரோடு அல்லவா சொர்க்கத்திற்கு போய்க் கொண்டிருந்தோம். ஐயோ, யார் கண் பட்டதோ தெரியலையே. இப்போது நரகத்தில் அல்லவா வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சக ஆசிரியர்களோடு பேசிக்கொண்டு சாப்பிடும்போது உப்பில்லாத உணவும் சுவைக்குமே. இன்று சுவையான உணவை சாப்பிட்டாலும் சுவையற்று போகிறதே. அன்று உணவிருக்கும், பசி இருக்கும், ஆனால் சாப்பிட நேரம் இருக்காது. இன்று உணவும் இருக்கிறது, நேரமும் இருக்கிறது, ஆனால் பசிதான் இல்லையே பாவி வயிற்றில். அதுவும் தொடக்க பள்ளி ஆசிரியர்களின் வேதனைகளை, கவலைகளை எந்த கொம்பனாலும் அழுதிட முடியாது, அந்த கம்பனாலும் வடித்திட முடியாது. தெய்வம் இருக்கும் இடத்திற்குத்தான் எல்லோரும் போவார்கள். ஆனால் நாங்கள் இருக்கும் இடத்திற்கே அந்த தெய்வங்களே வருமே. மீண்டும் அந்த தெய்வங்களோடு வாழும் நாள் என்னாலோ. பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள். அந்த பிஞ்சு குழந்தைகளின் சிரிக்கும் முகத்தை பார்த்தால் ஐயோ, அந்த பசியே பறந்து போகுமே. அந்த பிஞ்சு கரங்கள் தொடுக்கும் போது இந்த மண்ணில் ஒவ்வொரு நாளும் புதியதாக பிறந்தோமே சாமி. அந்த ஸ்பரிசம் இல்லாமல் என்று ஒவ்வொரு நாளும் உயிரோடு இருந்தோமே. ரோஜா இதழ்களால் திக்கி திக்கி பேசும் அந்த தீந்தமிழின் சுவையை கேட்ட நாட்களின் நினைவுகள் எல்லாம் நெஞ்சினில் தீயாய் எரிகின்றதே, நெருப்பாய் சுடுகின்றதே. காலைதோறும் விடியல் வரும், எங்கள் கவலைக்கு விடியல் என்று வருமோ? இதை படித்தவர்கள் கேட்டவர்கள் யாரேனும் இருந்தால் தயவு செய்து மறக்காமல் சொல்லுங்கள், நாங்கள் பிள்ளைகளை கேட்டதாக என்றும் அன்புடன் கவிதை ரசிகன் குமரேசன் என்று கண்ணீர் மல்க இந்த கவிதையினை வடிவமைத்து நம்மோடு பகிர்ந்திருக்கின்றார்.
உங்களுடைய கவிதை என்னுடைய கண்களில் இருந்தும் கண்ணீரை வரவழைத்து விட்டது ஐயா. மிக மிக அற்புதமான ஒரு உணர்வு ரீதியாக உங்களுடைய கவிதையினை வெளிப்படுத்தி இருந்தீர்கள். நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஐயா. அடுத்து ஜரீனா வைசாமா இணைந்திருக்கிறாங்க நதி என்ற தலைப்பில் ஓர் அழகான கவிதையோடு. கட்டாறு என் கண்ணீர் கவலைகளின் கிடங்கு, கண் இவள் உள்ளம் கருணையூற்று தாயுள்ளம், கர்ம பலன் தானோ புரிதலில்லா கணவன் துணையாக கிடைத்தது, ஆறாத மனரணங்களை ஆற்றிடும் நல்ல ஔடதமோ ஆறாக பெருகும் கண்ணீர். ஆவி துடித்து அகம் வடித்து அதிவேகமாக வடிகிறது இதயத்துள் குருதி நதி, நேத்திரம் வடிக்குது வற்றாத கண்ணீர் நதி, எப்போது மாறுமோ என் விதி என்று சரினா ஒய்ஸ் அம்மா இந்த கவிதையை எழுதி அனுப்பி வைத்திருக்கின்றார். இதேவேளை நதி என்ற தலைப்பில் இன்னும் ஒரு கவிதையையும் அம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். மலை மீது ஊற்றெடுத்து மேலிருந்து ஊர்வலம், கீழ் நோக்கி அழகிய நீர்வீழ்ச்சி, இது ஒரு அழகிய காட்சி. கரடு முரடான கற்பாறையும் கசியும் நீரால் ஈரமடையும். காட்டு வழியில் பரிசுத்த காற்றுடன் அமைதியான நெடும் பயணம். மழைக்காலத்தில் இது இது கட்டுக்கடங்காத முரடனாய் ஆவேசமாய் கரை கடந்தும் ஆர்ப்பாட்டம் செய்யும். ஊருக்கும் தண்ணீரை கொடுக்கும் கொடையாளி, உழவுக்கும் உதவும் வள்ளல், ஊர்கள் பல தாண்டி விரைந்திடும் நாடோடி, மான்களும் முதலைகளும் இன்னும் பல்லுயிர்களும் உன்னில் அமைந்தன வசிப்பிடம். மாந்தன் உன்னில் மணலை அள்ளி அமைத்தான் மாட மாளிகை. இயற்கை அன்னையின் ஆட்சி உந்தன் காட்சி. நதியே உன் அழகிய பயணத்தின் முடிவில் அடைந்தாய் கடலுள் சங்கமம் என்றும் அன்புடன் சரினா உவைஸ் என்று குறிப்பிட்டு இந்த ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருந்தார். மிகவும் சிறப்பான கவிதையை வடிவமைத்து அனுப்பிய உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் அம்மா. அடுத்து ஆனந்தி சேது அம்மா இணைந்திருக்கிறாங்க ஒரு அழகான கவிதையோடு இசை என்ற தலைப்பில். சரிகம பதனி ஏழு ஸ்வரங்கள் சங்கீத பதங்கள், இசையால் வசமாகாத இதயமில்லை என்பது அக்காலம்.
இசையில் துளிர்விடும் செடிகள், பூக்கள் மலரும், வசந்தம் உண்டாகும். தீராத வியாதிகள் தீர்ப்பதும் இசையே. இசை கேட்க நெஞ்சமது உருகும். மௌனத்தின் மொழி இசையானால் பிரபஞ்சத்தின் பரிமாற்றம் இசையே, நல்லிசையே என்றும் அன்புடன் நான் ஆனந்தி சேது சீர்மிகு சென்னை என்று குறிப்பிட்டு ஆனந்தி சேது அம்மா இந்த ஒரு அழகான கவிதையை நம்மோடு பகிர்ந்திருந்தார். மிக மிக சிறப்பான கவிதையை வடிவமைத்து அனுப்பிய உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் அம்மா. இன்றைய தினம் பல கவிஞர்கள் இணைந்து கொண்டு நிறைய கவிதைகளை எம்மோடு பகிர்ந்திருந்தார்கள். அனைத்து கவிஞர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்றைய நிகழ்ச்சியை கேட்டு மகிழ்ந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு சிநேகிதி ஆர்ஜே திகன கலை. வணக்கம் நேர்களே.